வணக்கம் இது வைரல் வீடியோ அசீம் சியூ நான் உங்கள் அசீம் சில மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் அதில் பாப்பா மோகன் சார் வந்து அவர் பற்றி அவதூறாக வதந்தி பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் அவர் அப்படி செய்யக்கூடிய ஆள் கிடையாது அப்படின்றதையும் நான் என்னுடைய வியூவாக சொல்லியிருந்தேன் அதன் தொடர்ச்சியாக பாப்பா மோகன் சார் அவர்களை தொடர்பு கொண்டு அவரோட பதிலையும் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் அந்தபடி அவரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் வந்து ரொம்ப இன்னைக்கு வந்து ரொம்ப மிகவும் பிஸியாக இருக்கிறதா சொன்னார் அதே சமயம் பசியாக இருக்கிறதாகவும் சொன்னார் இருந்தாலும் நமது அழைப்பை ஏற்று நாம் கேட்ட கேள்விகளுக்கு அதிரடியாக அவர் அளித்த பதிலை அவர் அனுமதியுடன் அவரே சொல்லும் ஆடியோ கலந்துரையாடல் மூலம் தந்திருக்கிறேன் இதற்கு உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள் மோகன் சாரை சப்போர்ட் பண்ணீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க உங்க சப்போர்ட் தான் எங்கள் பலம் வணக்கம் பாப்பா மோகன் சார் வணக்கம் வணக்கம் அந்த லாஸ்ட் நாலேஜ்னு ஒரு சேனல்ல உங்க உங்களை பத்தி ரவிக்குமாருக்கு நீங்க வந்து ஏதோ தொடர்பு இருக்க மாதிரி ஒரு வீடியோ ஒன்னு போட்டிருக்காங்க சரி நான் அதுக்கு மறுப்பு செய்து சொல்லி நீங்களாம் அந்த மாதிரி செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் அதுக்கு பதிலா சரி சரி இருந்தாலும் நீங்க அதுக்கு உங்க உங்களோட ரியாக்ஷன் என்னங்கறத மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க தரப்பு பதில நீங்க சொன்னீங்கன்னா நான் நேரடியா மக்களுக்கு கொடுத்துருவேன் சரிதான் சார் நீங்க சொன்னது சரிதான் நான் இப்போ நேற்று முன்தினம் தான் விழுப்புரம் போயிட்டு வந்தேன் ஒரு வழக்குக்கா போயிட்டு வந்தேன் அப்போ அப்ப கூட நான் போய் அதை சொன்னா தெரிஞ்சுட்டு வந்தேன் ஏன் இந்த வழக்கு கோப்பையை போகல ஒண்ணும் அப்புறம் தான் பாத்தா அங்க வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல வந்து முதன்மை அமர்வு நீதிமன்றம் சொல்லக்கூடிய மாவட்ட செஷன்ஸ் கோர்ட்டு சிஜிஎம் கோர்ட் ரெண்டுக்குமே ஜட்ஜஸ் போடல அதனால இங்க இங்கிருந்து கட்ட எது போகல அப்படி விஷயமே எனக்கு முந்தாரத்தான் தெரிஞ்ச வந்துச்சு இது வந்து ரவிக்குமார் போன்ற கூடிய சாதிய அரசியல் பலமும் பண பலம் கொண்டிருக்கூடிய ஆட்கள் வந்து தங்களுக்கு எப்படி சவுக்கு செங்கல் ஆரம்பிச்சாங்க கார்த்திக்கு வந்தாங்க அவங்க வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு இப்போ அவங்க பேச்சு எடுப்படாங்கிறதுனால இப்ப இப்படி ஒருத்தர் யாருன்னே தெரியல எல் லாஸ்ட் நாலேஜ் வருது அது யார் அவர்கள் அப்படி பேர் என்ன யாரு பேசலா எந்த அது இல்லை இது திட்டமிட்டே பரப்பக்கூடிய ஒரு இது பொய்யுரையை போறாமே நான் அதுக்காக நிறைய பாத்து இருக்கிறோம் ஒரு உரைகள் எப்பயுமே இது திட்டமிட்டே ரவிக்குமார் அவருடைய ஆட்கள் ஏன்னா பாருங்க இதெல்லாம் பாருங்க முதல்ல இருந்த வக்கீல் யாரும் வரல ஸ்ரீமதி அம்மாவை ஏமாற்றுறாங்க வக்கீலுக்கு உடனே நாம கை கொடுத்துட்டோம்னு சொல்றான் நான் வந்து கை கொடுத்துமா இல்லையாங்க என்னுடைய வாழ்க்கை இந்த பார்த்தா பார்த்தாலும் தெரிஞ்சு முடியும் ஆஹ் தமிழ்நாடு போட எத்தனை வழக்கம் நடத்துறேன் என்னோட சரி என்ன சொல்லலாம் ஆனா ஒரு விஷயத்துல நமக்கு என்ன தெரியுதுன்னா இந்த கோர்ட்டு மாற்றப்பட்டதுனால ஏற்பட்டிருக்கிற தாமதத்தை சாதகமா பயன்படுத்தி இதுல வந்து குட்டையில மீன் பிடிக்க பாக்கிறானுங்க இது சமூக விரோதிகள் ஆதிக்க சாதிவாதிகள் போன பண்ண பாக்கிறானுங்க நாம என்ன செய்யணும்னா இதுக்கு ஒரே வழி அடுத்த கட்டமா வந்து அந்த அம்மா வந்து தன்னுடைய நியாயமான சட்ட போராட்டத்தை தொடக்கணும் எங்க வீதியில தொடக்கணும் அப்ப ஏன்னா ஒரு மாவட்டம் ஒண்ணு ஒன்று அமைக்கப்பட்டு பல ஆண்டுகளுக்கு பல பிறகுதான் வந்து இதே கோர்ட்டு வருது அதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே சொல்லுகிறேன் அது ஹைகோர்ட் உத்தரவு சொல்லிட்டு ஆனா நீதிமன்றத்தை தாமதிக்கப்பட்ட நீதி எல்லாத்துக்கும் தெரியும் இங்க ஏற்கனவே வந்து மறுக்கப்பட்ட போச்சு தவறா போச்சு அதை சட்ட போராட்டம் பண்ணி அந்த போராட்டம் உச்ச வரைக்கும் போயிட்டு வந்து அதுக்கு பின்னாலே வந்து இது தற்கொலைதாங்கற மாதிரி முடிவு பண்ணி வெறும் அந்த விடுதி ஒரு அனுமதி பெறாமு சொல்லி போட்டுருக்கிறதுங்கறது ஒரு தவறான தான் நம்ம சட்டத்தில் உட்பட்டு இருக்கிற விஷயத்துல வந்து எந்த வந்து தாக்கல் பண்ணாங்களோ அந்த நீதிமன்றத்தில் போய் இருக்கு இந்த மாதிரி போடப்பட்டிருக்கிற குற்றப்பத்திரிகை தவறானது அத சரியா புலன் விசாரணை பண்ணாம ஏற்கனவே முடிவு செய்து விட்டு காவல்துறையிலிருந்து அந்த ஆதிக்கம் அத்தனை பேருமே ரவிக்குமாருடைய வந்து கையால் இருந்து கொண்டு அதற்கு போல வந்து விசாரணை முடிச்சு குற்றப்பத்தி தகவல் பண்ணிருக்காங்க ஆகவே தான் ரெண்டு டீச்சர்ஸ் விடுவிக்கப்பட்டிருக்காங்க இது வந்து தற்கொலை முடிவு பண்ணிருக்காங்க இதெல்லாம் வந்து முறையான விசாரணை செய்யப்படவில்லைங்கிறதுக்கான முறையில நாம நீதிமன்றத்தில் தான் வாக்கு நான் வந்து வாதாட முடியும் இப்ப என்ன வந்து ஸ்பெஷல் பிபி ஆ போட சொல்லி அந்த அம்மா கேட்டு ஓராண்டுக்கு மேலாச்சு இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்முடைய தமிழக அரசாங்கம் போடல போட மாட்டாங்க மேலதான் நீதி பேசுவானே தவிர கீழ் மட்டத்துல போறான் இன்னைக்கு தலித்துகளாகட்டும் சிறுபான்மை மக்களாகட்டும் ஒடுக்கப்பட்ட மக்களாகட்டும் எந்த நாயும் கிடையாது காவல்துறை காவல்துறை தான் அவன் வந்து ஏவல் நாய் தான் ஏவல் படை தான் போறாமே அவள கேவலமான முறையில தமிழ்நாடு போறான் பாக்குறான் அதனால ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல வந்து தெருவுக்கு வந்து மக்கள்ல திரட்டி போராடுற நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதா நான் கருதப்படுறேன் சட்டப்போடத்தை தான் நாம செய்ய முடியும் மத்தபடி அவங்களுக்கு வந்து நீதி கேட்டுக்கணும்னா வீதிக்கு வந்து போராடணுங்கிறத இவங்க எல்லாம் உணர்த்துறாங்க இப்ப அதனால வந்து அத அந்த அம்மாவை பார்த்து முடிவு பண்ணி ஒன்னா நீதிமன்றத்தை சீஃப் ஜஸ்டிஸ்க்கு வந்து ஒரு விண்ணப்பத்தை எழுதி போட்டு ரிஜிஸ்டாருக்கு போட்டு இந்த மாதிரி இது வரைக்கும் வரல அப்படின்னு எழுதி போட்டு நியாயமான போராட்டத்தை வந்து சட்டப்படியும் அல்லது தெருவனையும் நடத்துதுங்கிறது என்னுடைய கருத்து இதுல ம்

ஜனங்க கேட்கணும் கட்சிகள் கேட்கணும் யாருமே இந்த அம்மா தனிமொழி தான் என்ன செய்வாங்க நல்ல ஆதரவு இருக்குது அந்த ஆதரவு ஒற்றுமையை குலைப்பதற்கான முறையில் தான் இதை நான் கேக்குறேன் மோடி வந்து உலகத்துக்கே வழிகாட்டுறாரு வளர்ச்சி உண்மையா அது இந்தியா எவ்வளவு கேவலமா போயிருக்கு வந்து இந்த ஒன்பது ஆண்டு காலத்துல பட்டுக்கிற துன்ப துயரங்கள் சாதாரணமா நம்ம ராமநாமிங்கிற பேர்ல வந்து அங்க உட்காந்துக்கிட்டு அரசியல் சாசனத்து அடிப்படைக்கே விரோதமா வந்து அங்க வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறான் அங்க அப்ப இந்துத்துவங்கிற ஒரு நாட்டு அகர்ந்த பாரதத்தை உண்டாக்குற ராஷ்ட்ரம் சொன்னா அதை உருவாக்குறதுக்கான முறையில தேர்தலுக்கு முன்னாலே அதுக்கான சடித்தலை போட்டாச்சு போறான் பாபர் மசூதி இடிப்பு என்பதும் அதை சுப்ரீம் கோர்ட் உறுதி பண்ணதும் அதே மாதிரி காஷ்மீர்ல கூடிய சிறப்பத ரத்து பண்ணதும் அதை சுப்ரீம் கோர்ட் உறுதிப்படுத்திருக்கிறதும் அதே மாதிரி குடியுரிமை சட்ட திருத்தம் அதை பத்தி பண்ணிருக்கிறதும் இது வரைக்கும் பல முக்கியமான தீர்ப்புகள்ல வந்து தீர்ப்பே தராம என்னன்னா இன்னைக்கு இருக்கிற அடிப்படை கட்டமைப்பு பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் அத வந்து அதை மாற்ற இருக்க அடுத்த வந்து கான்ஸ்டியூஷன் தூக்கி இருக்கிற கான்ஸ்டியூஷன் அடிப்படையே தயார்க்க துவங்கியாச்சு கேட்க வேண்டிய சுப்ரீம் கோர்ட்டே வேற மாதிரி தீர்ப்படிக்குது அப்ப இதற்கெல்லாம் ஒட்டுமொத்தமான பதில் வந்து ஒன்றுபட்டு இருக்கிற மக்கள் போராட்டம் தான் இந்த சாதிய அஹ் மதவெறி சக்திகளை போராத்தி அப்புறப்படுத்தலாம் மிகப்பெரிய ஆபத்து காத்துட்டு அதனால எத்தனை நம்ம ஒருபாடு இருந்தாலும் கூட மதவெறி சாதி ஆஹ் எதிர்ப்பு சக்திகள் ஜனநாயக ரீதியா ஒன்றுபட்டு போடாது ராமைய பிரதிஷ்டை பண்றதுல கூட இந்த பூரி சங்கராத்த ஹிண்டல பார்த்திங்க வந்து சொல்லுவாங்க வந்து அவருக்கு என்ன தகுதி இருக்கு சொந்த மனையிலேயே வச்சு காப்பாத்தாததா வந்து வந்து என்ன எவரை காப்பாத்துனாலும் உங்களுக்கு வந்து ஓகே தொடர் நன்றி தோடர் நன்றி சார் உங்க டைம்ல நமக்கு நிறைய கூட்டணு உணவு கூட போல மதியானம் ஓகே ஓகே நீ நன்றி வீடியோக்கு லைக் போடுறது மூலமா உங்க சப்போர்ட்ட பாப்பா மோகன் சாருக்கு தெரியப்படுத்துங்க மிக்க நன்றி அடுத்த வீடியோல பாப்போம்